தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நல்ல செய்தி நடக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளையின் வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்கிறது. இந்த மாற்றமானது ஒவ்வொரு நேரமும் நீ பட்ட வலிகளுக்கும் நீ பட்ட துன்பத்திற்கும் மற்றவர்களால் ஏமாற்றம் அடைந்ததற்கும் இந்த தாய் உனக்காக செய்யக்கூடிய காரியம். ஒவ்வொரு தருணமும் இந்த மற்றவர்களால் நம்பி நம்பி நல்லது செய்து செய்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை நீ இழந்திருக்கிறாய். நல்லவர்கள் போல் நாடகமாடி ஒவ்வொரு நேரமும் உன்னிடம் சில விஷயங்களை பிடுங்கி தின்னு பல விஷயங்களை கேட்டு புரிந்து கொண்டு அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி இன்று இப்பேற்பட்ட துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் உனக்காக கொடுத்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்துவிடலாம் என்று கங்கணங்கள் கட்டிக்கொண்டு திரிந்தால் இந்த தாய் அமைதியாக விட்டு விடுவேனா? ஒரு பொழுதும் கிடையாது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய மனவேதனை என்ன, உன்னுடைய கண்ணீருக்கு பதில் என்ன, உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் என்ன விஷயங்களை கொடுப்பது அப்படி என உனக்கு தெரியப்படுத்த போகிறேன். சில விஷயங்களில் இனிமேல் நீ உஷாராக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே? ஏமாந்ததெல்லாம் போதும், இழந்ததெல்லாம் போதும், நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். ஒவ்வொரு நேரமும் இனிமேல் நீ எச்சரிக்கையாகவும் உஷாராக இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பி நம்பி இழந்ததெல்லாம் போதும். இனிமேல் நீ கடுகளவு கூட இழக்கக்கூடாது. ஒரு சில நபர் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன் என்று வருவார்கள். அந்த தருணத்தில் நீ பொறுமையாக யோசித்து பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். யாராவது வந்து அனைத்தையும் நான் செய்து கொடுக்கிறேன், எனக்கு உன்னிடம் இருந்து எந்த ஒரு சுயநலமும் கிடையாது, எந்த ஒரு உதவியும் வேண்டாம், என் வாழ்க்கையில் நீ இருந்தால் மட்டும் போதும் என பல கட்டுக்கதைகளும் உன்னை புகழ்வது போல் பேசி எப்படியாவது உன்னை குழி தோண்டி புதைக்கலாம் என்று வருவார்கள் என் தங்கப்பிள்ளையே. ஆனால் நல்லவர்கள் கூட அந்த அளவிற்கு நடிக்க மாட்டார்கள். அவர்கள் அப்படி நல்லவர்கள் போல் முகமூடியை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு தருணமும் நடிப்பார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ மயங்கிவிடக் கூடாது. சில அன்பால் உன்னை வேண்டும் என்று சில விஷயத்தை செய்வார்கள். ஆனால் அன்பு என்பது என் தங்கப்பிள்ளைக்கு பலவீனமாக தான் இருக்கிறது. அதே அன்பு கூட சில நேரங்களில் பலமாகவும் மாறுகிறது. அந்த அன்பை நீ பலப்படுத்த வேண்டும். எப்படி பலப்படுத்த வேண்டும்? இந்த தாயின் மீது அந்த அன்பை வைத்து உனக்கு நான் உன் இல்லத்தில் வந்து உதவி செய்யும் அளவிற்கு அந்த அன்பை பலப்படுத்த வேண்டும். தற்காலிகமாக யாராவது புதிய நபர் வந்தாலோ, அல்லது புதிய நபர் நான் உதவி செய்கிறேன் என்று சொன்னாலோ, அல்லது புதிய நபர் உனக்கு என்ன விஷயம் வேண்டுமென்றாலும் செய்கிறேன் என்று பல கட்டுக்கதைகளும் கதைகளும் செய்தாலோ சொல்லினாலோ, அதை கடுகளவு கூட தற்காலிகமாக எண்ணி ஒரு மாதத்திற்கல்ல மூன்று மாதத்திற்கு நீ நம்பக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் சுயநலக்கார மனிதர்களுடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில விஷயங்களை அதிகமாக உன் இல்லத்தில் நடக்கக்கூடியது, அதே போல் உனக்குள் நடக்கக்கூடிய மாற்றங்கள், உன் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு சில நபரிடம் அதிகமாக புலம்பிக் கொட்டாதே. ஏனென்றால் அதுதான் உனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனமே. எதுவாக இருந்தாலும் எதிரில் உள்ள மனிதர்கள் நம்மை போலே நல்லவர்கள் என்று அப்பட்டமாக முழுமையாக நம்பி விடுகிறாய். ஆனால் அதையே அவர்கள் பயன்படுத்தி கொண்டு உன் முன்னால் ஆறுதல் சொல்வது போல் சொல்லி பின்னால் பல கேலிகளும் கிண்டல்களும் சிரிப்புகளும் அனைத்து விஷயங்களும் உன்னை அவமானப்படுத்துவது போல் நடந்து கொண்டிருக்கிறது. இது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு சில தங்க பிள்ளைகளுக்கு நான் தெரியப்படுத்தியும் இருக்கலாம். ஆனால் தெரியப்படுத்தியும் அவர்களிடம் சில உண்மைகளை சொல்லினால் உனக்கு தான் ஆபத்து என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். தடுமாறி விழுந்தால் நம் உயிர் போவதற்கு கூட வாய்ப்பிருக்கிறது என்பது போல எச்சரிக்கையாக இரு. அளவோடு பேசு, அளவோடு நடந்து கொள், அளவோடு அனைத்தையும் நீ செய்யும் பொழுது உன் வாழ்க்கை மங்களமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது. ஆனால் அளவுக்கு மீறி அதிகமாக அன்னமே எடுத்துக்கொண்டாலும் அது உனக்கு விஷமாக தான் மாறுகிறது என்பதை மறந்து விடாதே. அளவோடு இருந்தால், அன்பாக இருந்தாலும் அது உனக்கு அளவற்ற சந்தோஷத்தை கொடுக்கிறது. அளவு மீறி அன்பு கூட உனக்கு விஷமாக ஒரு நாள் மாறிவிடும். இப்பொழுது ஒரு சில தங்க பிள்ளைகளுக்கு அந்த அன்பே அளவு மீறி வைத்ததால் தான் விஷமாக மாறிவிட்டது. இனிமேல் ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய விஷயங்களை நான் கவனித்து கொண்டுதான் இருப்பேன். ஏனென்றால் ஒரு சில தங்க பிள்ளைகள் நாணயம் மூலியமாக இல்லத்தில் என்னை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் எதிரி, யார் துரோகி என அனைத்தையும் நான் உனக்கு தெரியப்படுத்தி விடுவேன், புரிய வைத்து விடுவேன். ஒரு சில தங்க பிள்ளைகள் இன்னும் நாணயம் வாங்காமல் இருக்கிறீர்கள். அவர்கள் உடனடியாக வாங்கி நான் சொல்லும் முறையில் நீங்கள் வழிபடும் பொழுது உனக்கு யாராவது செய்வனை செய்திருந்தாலோ, உனக்கு துரோகம் செய்திருந்தாலோ, உன்னை ஏமாற்ற நினைத்தாலோ, அல்லது உன் இல்லத்தில் பல நாட்களாக தீராத பிரச்சனை இழுபறியாக இருந்திருந்தாலோ அனைத்தையும் இந்த வாராகி தாயானவள் தீர்த்து வைக்கிறேன். இந்த நாணயத்தை எப்படி வழிபட வேண்டும், இந்த நாணயத்தின் பலன் என்ன என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஏன் தெரியுமா?
கேட்கக்கூடிய விஷயமும் சரி, அதை தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமும் சரி, என்னுடைய அருளும் என்னுடைய ஆசியும் நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் இதை கேட்கவும் முடியும், இந்த அருளும் பெற முடியும், இந்த நாணயத்தையும் உன் இல்லத்திற்கு வரவேற்க முடியும். ஒவ்வொரு தருணமும் நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டேன் என்றால் இந்த பதிவானது நீ கேட்டுக்கொண்டிருப்பாய். ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே, மனிதர்களை நம்பி நீ ஏமாந்து விட்டாய், மனிதர்களை நம்பி துரோகம் நடந்தது. ஒரு முறை இந்த நாணயத்தின் மீது நம்பிக்கை வைத்து நான் சொல்லும் முறையில் நீ வழிபடும் பொழுது நீ நினைத்த காரியம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நீ என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அது அனைத்துமே பட் பட் என்று நடக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு தருணமும் நான் உன்னை கவனித்து கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை யாரெல்லாம் இப்படி இழிவாக பேசி உன்னை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் ஒரு சில நபர் இந்த நாணயம் வந்து ஒரு சில நபரை காட்டி கொடுக்கும். அவர்களை எல்லாம் மௌனமாக விலகிவிடு. யாரிடம் சண்டையிடாதே. ஏன் எனக்கு இப்படி செய்தாய், ஏன் இதை செய்தாய், அதை செய்தாய் என்று கேட்காதே. மௌனமாக கடக்கும் பொழுது அந்த மௌனத்தின் மதிப்பானது நான் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்து கொடுக்கிறேன். அதனால் தைரியமாக இரு. நான் சொல்லும் முறையில் நீ என்னை வழிபடும் பொழுது உனக்கு கேட்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், செல்லக்கூடிய இடமாக இருக்கட்டும், அனைத்திலுமே உனக்கு வெற்றி வெற்றி வெற்றிதான் என்பதை எப்பொழுதுமே மறந்து விடாதே. என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்லுவது உனக்கு புரிந்ததா? புரிந்தது என்றால் ஆம் தாயே புரிந்தது, நான் அப்படியே கடைபிடிப்பேன், இந்த நாணயத்தை உடனே வாங்கி பூஜை செய்வேன் என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு உடனடியாக தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். உனக்கு நன்மை உண்டாகும். நீ நினைத்த காரியம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிடைக்கும் என்பது இந்த தாயின் சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.